ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச பீஸாவை நம்ம தோசை மாவில் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதே மாதிரியே பசங்களுக்கு கொடுக்கும் பொழுது இது பீஸான்னு நம்பி பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், நல்ல மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரெண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது 3 பீஸா அளவுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது கல் தோசை அளவுக்கு ஊற்றும் பொழுது 3 பீஸாவுக்கு இது வந்து நம்மளுக்கு வரும். இப்போ அந்த 2 வெங்காயத்தையும் நல்லா நீள நீளமாக நறுக்கி இந்த மாதிரி வெண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பெரிய குடமிளகா அதையும் வந்து நல்லா நீள நீளமாக மெலீஸாக நறுக்கிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நீங்கள் எவ்வளோ காய்கறிகள் வேணாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்துக்கலாம், கோஸ் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். கூடவே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் நான் எடுத்துக்கிறேன். அதையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் எந்த காரமும் நான் சேர்க்கலை. இதை மட்டும் நல்லா வந்து வெண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மாவில் டைரெக்டாக இதை வந்து நம்ம சேர்த்துற வேண்டியதான். இப்போ இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆலிவ் சேர்த்துக்கலாம், எப்படி வேணாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லில் கல் தோசை மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் மிதமான திக்னஸில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. இதுக்கு மேலே செஷ்வான் சாஸ் விற்கிது இல்லையா, அது வாங்கி இதை வந்து நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த காரம் எவ்வளோ வேணுமோ அந்த பிள்ளைங்க சாப்பிட்றத பொறுத்து நீங்கள் அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து தோசை மாவில் தடவி விட்டுடுங்க. தடவி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், குடமிளகா, கார்னு, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மஷ்ரூம் சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா வதக்கிட்டு வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அந்த தண்ணியெலாம் உறிஞ்சினதுக்கப்புறம் மஷ்ரூம் வந்து வெந்துடும் இல்லையா, அப்போ கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. விட்டுட்டு சீஸ் க்யூப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இது மேலே நம்ம அப்படியே துருவிட போகிறோம். இதில் வந்து இவ்வளோ தான் நம்ம காரம் சேர்க்குறோம். வேணும்னா நீங்கள் பெப்பர் வேணும், பெரியவங்க சாப்பிடும்போது பெப்பர் இது வேணும், அந்த இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே சீஸை இதே மாதிரி நல்லா துருவி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே மேலே வந்து அது வேகணும். நம்ம திருப்பி போட போகிறதில்ல, அதனால இது மேலே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நம்ம சூப்பரான தோசை மாவில் பிஸா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.